நான் மருத்துவர் Dr.K.மீனாட்சி சுந்தரம், எலும்பு முறிவு மருத்துவர், மருத்துவ இயக்குனர், vims hospitals Salem. எல்லாருக்குமே ஒரு 50-55 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மூட்டு ஜவ்வு தேஞ்சு மூட்டு தேய்மானம்னு சொல்கிறாங்க. இந்த மூட்டு தேய்மானம் வந்து வயசாகும் போது வரக்கூடிய ஒரு காலத்தின் கட்டாயம், எல்லாருக்குமே வரும். ஆனால் சில பேருக்கு வந்து மூட்டு தேய்மானம் கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும்போது தான் நாம் மூட்டு தேஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறோம். இந்த மூட்டு தேய்மானம் வந்து வயதானவங்களுக்கும் வரும், இளையவர்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அதாவது சரவாங்கின்னு சொல்லுவாங்க, that is rheumatoid arthritis. இல்லையா சில பேர் வந்து மூட்டு எலும்பு முறிவு ஏற்பட்டு அதற்கு உண்டான அறுவை சிகிச்சை செஞ்ச பிறகு அதனால் ஏற்படுற மூட்டு தேய்மானமும் மூட்டு தேய்மானம்னு சொல்கிறோம். பட் இயற்கையாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே வர்றது வந்து ப்ராப்ளம் வர்றது வந்து ஒரு 50-55 வயசுக்கு மேலே வர மூட்டு வலி தான் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், மூட்டு தேய்மானம். ஆஸ்டியோனா போனு, ஆர்த்ரைட்டிஸ்னா தேய்மானம். ஸோ இந்த ப்ராப்ளத்துக்கு நாம் செய்ய வேண்டியது என்ன? எல்லாருக்கும் தீர்வு வந்து நம்ம எலும்பு முறிவு மருத்துவரை பார்த்து ஒரு எக்ஸ்ரே எடுத்து அதில் எவ்வளோ தேய்மானமாக இருக்குது, எவ்வளோ கிரேடிங் இருக்குது, கிரேட் 1, கிரேட் 2, கிரேட் 3ஆன்னு பார்த்துட்டு அந்த கிரேடுக்கு ஏற்றாப்புல வைத்தியம் நம்ம செய்கிறது தான் முறை. ஆனால் எல்லாருமே வந்து அதை செய்யாமல் ஓவர் the கவுண்டரில் போய் நம்ம மருந்து வாங்கி சாப்பிட்றத தவிர்க்கணும். காரணம், நம்ம எந்த மாதிரியான மாத்திரைகள் வந்து அந்த மூட்டு தேய்மானத்துக்கு வந்து உகந்ததுங்கிறத நம்ம எக்ஸ்ரே பார்த்து சில பிளட் டெஸ்ட் பார்த்து கண்டுபிடிச்சு அதற்குண்டான வைத்தியம் பண்ணுறோம். இந்த மூட்டு தேய்மானத்துக்கு வந்து என்ன சார் தீர்வு அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. மூட்டு தேய்மானத்துக்கு தீர்வு எவ்வளோ தேஞ்சிருக்குங்கிறத பார்த்துட்டு அதற்கு உண்டான அறுவை சிகிச்சையாக இல்லை அறுவை சிகிச்சை இல்லாமல் நாம் மற்ற சிகிச்சை மருந்து மாத்திரையிலையும் இல்லை ஃபிசியோதெரப்பின்னு சொல்கிற எக்ஸசைஸ் மூலியமாகவும் குறைச்சிக்கலாம். உடல் பருமனாக இருக்கவங்களுக்கு நம்ம உடல் பருமனை குறைச்சிக்க சொல்கிறோம். ஏன்னா நம்மளோட ஹோல் பாடி வெயிட் பார்த்திங்கன்னா நம்ம மூட்டில் இறங்கும். நம்ம ஒவ்வொரு படிக்கட்டு ஏறி இறங்கும் போது ஒரு காலை தூக்கி வைக்கும் போது நம்மளோட ஹோல் பாடி வெயிட் ஒரு காலில் நிற்கும். அப்போ ஒரு 80-90 கேஜிஸ் ஒரு மூட்டில் இறங்கும் போது அப்போ அந்த மூட்டு தேய்மானம், மூட்டு ஸ்ட்ரெயின் ஆகிறது இயற்கை. அதனால் வெயிட்டு குறைச்சிக்கினா அது கொஞ்சம் நல்லதுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி மூட்டு சுற்றி இருக்கிற மசில்ஸ், அந்த மசில்ஸ் ரொம்ப வீக்காக இருக்கும். எல்லோரும் லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா எந்த காலையில் எந்திரிச்சு அவங்க வந்து வீட்டு வேலைகள் செய்கிறது போகிறது இதெல்லாம் ஒரு எக்ஸசைஸ்ன்னு அவங்க நினைக்கிறாங்க. அது வந்து மூட்டுக்கான எக்ஸசைஸ் இல்லை, அவங்களோட ஜென்ரலான எக்ஸசைஸாக அது இருக்கலாமே ஒழிய மூட்டுக்குன்னு சில பயிற்சிகள் இருக்குது. மூட்டை சுற்றி உள்ள மசில்ஸ் எல்லாம் டைட்டன் பண்ணி அதற்கு வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரென்தனிங் கொடுத்தோம்னா மூட்டில் வெயிட் இறங்குறதும் குறையும், நம்மளோட பாடி வெயிட்டும் தாங்கும். ஸோ அதற்குண்டான எக்ஸசைஸ் வந்து ஃபிசியோதெரப்பி மூலிமா பண்ணலாம். மூட்டு வீக்கம் உள்ளவங்களுக்கு நம்ம ஃபிசியோதெரப்பி மூலமாக மெழுகு ஒத்தடமும் IFT அதை கொடுக்கலாம்.
வெயிட் எக்ஸசைசஸ் நம்ம வந்து மூட்டு எக்ஸசைஸ்ன்னு சொன்னால் இது வந்து ஃபிசியோதெரப்பி மூலியமாகவே நம்ம மூட்டு வலியை குறைக்க முடியும். ஸோ இப்போ நம்ம பேசுனது வந்து உடல் பருமன் குறைக்கணும், ஃபிசியோதெரப்பி மூலயமா மூட்டுக்கு சில எக்ஸசைஸ் செய்யணும். இதை தவிர்த்து நம்ம என்ன சார் செய்யலாம்? நடக்கக்கூடாதுன்றாங்க, நடக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஒரு எக்ஸ்ரேயில் வந்து ஒரு எலும்பு முறிவு மருத்துவர் பார்த்துட்டு, ஆர்த்தோபெடிக் சர்ஜன் பார்த்துட்டு, நீங்கள் வந்து எவ்வளோ தூரம் நடக்கலாம், ரொம்ப நடக்கலாமா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு சொல்லுவார். நடக்கிறது வந்து நல்லது. காரணம் வந்து உங்களோட வெயிட்டு குறையும். நீங்கள் 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் நடந்துட்டு இருந்தவர் வந்து ஒரு 2 கிலோமீட்டருக்கு நம்ம குறைச்சிக்கலாம். ஆனால் நடக்கலாம். நீங்கள் கொஞ்சம் இந்த எக்ஸசைஸ்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு நடங்க. ஸ்டீப்பான இடத்துல ஏறி நடக்கிறதுக்கு பதிலாக, மாடிப்படி ஏறி இறங்கிறதுக்கு பதிலாக பிளெயினான இடத்துல நடந்தீங்கன்னா அது கொஞ்சம் வெயிட் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூட்டு தேய்மானம் வரத்துக்கு முன்னால் நாம் வந்து நடக்காமல் இருந்தால், நிறையா பேர் கேட்குற கேள்வி அதுதான். சார், நான் சின்ன வயசில் வந்து ஓடாமையே நான் அமைதியாக நடக்காமல் ஓடாமல் இருந்தால் எனக்கு மூட்டு தேய்மானம் 50 வயசில் வராது அப்படின்னு சொல்கிறாங்க சார், அது உண்மையான்னு கேட்குறாங்க. இல்லை, நீங்கள் எவ்வளோக்கெல்லாம் நல்லா ஓடுறீங்களோ நடக்கிறீங்களோ சின்ன வயசில் அது நல்லது. காரணம், நீங்கள் நடக்க போது ஓடும் போதெல்லாம் உங்களோட மூட்டு வந்து நல்லா வேலை செய்யுது. அந்த சைனோவியல் ஃப்ளூயிடுன்னு சுரக்கிற அந்த ஃப்ளூயிடு வந்து ரீஜெனரேட் ஆகிட்டே இருக்கும். நல்ல நல்ல நீரோட்டம் மாதிரி உள்ளார வந்து ஒரு லூப்ரிகேஷன் எஃபெக்ட் கிடைக்கும். க்ரோத் ஆஃப் the bones கிடைக்கும். க்ரோத் ஆஃப் the cartilage, ஜவ்வு வந்து க்ரோத் ஆகிறதுக்கு அது நல்ல யூஸ் ஆகும். அதனால் அதை நீங்கள் குறைக்கக்கூடாது, நடக்கணும். அந்த அந்த வயசில் செய்ய வேண்டியது செய்யணும். மூட்டு தேய்மானம் ஆரம்பமான பிறகு நம்ம இதெல்லாம் இந்த எக்ஸசைஸோ ஃபிசியோதெரப்பி பண்ணுறது, உடல் பருமனை குறைக்கிறது, அப்புறம் மாடிப்படி ஏறி இறங்குறது குறைக்கிறது, கீழே சப்பளங்காலி போட்டு உட்காரது குறைக்கிறது, இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான நடவடிக்கைகள், இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் பண்ணும்போது நம்ம மூட்டு வலியை குறைச்சிக்கிட்டு மூட்டு தேய்மானத்தை ஜாஸ்தி ஆகாத மாதிரி பார்த்துக்கலாம். அடுத்தது அறுவை சிகிச்சை எப்போ செய்கிறது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அறுவை சிகிச்சை வந்து மூட்டு தேஞ்சி அவங்களோட அன்றாடம் வேலைகளை செய்ய முடியாமல் போகும்போது, அதாவது தானாக எந்திரிச்சு உட்காந்து ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ண முடியல, ஒரு காரில் ட்ராவல் பண்ண முடியல, என்னால் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக முடியல, எந்திரிச்சு நடந்தால் வலிக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் எக்ஸ்ரேயில் கம்ப்ளீட்டாக ஜவ்வு தேஞ்சு 2 எலும்புமே உரசும், நசுங்கி இருக்கும், அந்த கேப்பே இல்லாமல் இருக்கும். அவங்களுக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை ஒரு நல்ல தீர்ப்பு. ஏன்னா நிறையா பேஷண்ட்ஸ் அதை பண்ணிவிட்டு 20 வருஷம் நல்லா இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு அவ்வளோ ஒரு டியூரேஷனில் ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான லைஃப்பை வந்து அவங்க லீட் பண்ணலாம். அதுக்காக நீங்கள் மருத்துவரை கன்சல்ட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு எல்லா எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுவார்.
அதை பண்ண பிறகு என்னால் இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. எல்லாமே செய்யலாம். நீங்கள் உங்கள் மூட்டை பாதுகாத்துக்கலாம், நீங்கள் நடக்கலாம், நீங்கள் ட்ரைவ் பண்ணலாம், நீங்கள் போகலாம் வாக்கிங்கு. நீங்கள் செய்யக்கூடாது என்னென்னா, நீங்கள் சப்பளங்காலி போட்டு உக்காந்தா உங்களுக்கு மூட்டோட ஸ்ட்ரெஸ்ஸு ஜாஸ்தியாகும். அதனால் அது மட்டும் பண்ணாதீங்க. ஸ்டூல் சேரில் உட்காந்துக்கோங்க, ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி நாங்கள் அறிவுரை சொல்கிறோம். மற்றபடி வேறு எந்த ஒரு பாதிப்பும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்கு அப்புறம் வராது. ஃபிசியோதெரப்பி கொஞ்சம் பண்ணிகிட்ருக்கணும், எக்ஸசைஸு கொஞ்சம் பண்ணிகிட்ருக்கணும். இதை மட்டும் செஞ்சிங்கன்னா போதும். மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை ஒரு பெரிய வரப்பிரசாதம் மூட்டு தேய்மானத்துக்கு. இப்போ மூட்டில் ஜவ்வு கட் ஆகிடுச்சுன்னு நிறைய பேர் வந்து விளையாடும் போது வந்து மூட்டு வலின்னு வந்து கீழே விழுந்துட்டேன், கால் ஸ்லிப் ஆகிடுச்சு, கால் ட்விஸ்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசில் விளையாடுறவங்களுக்கு அது காமனாக வரும். பெரியவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரோட் டிராஃபிக் ஆக்சிடெண்ட்டில் காலில் போய் அடிபட்டு டக்குன்னு சவுண்டு வந்தது சார், முட்டியில் டக்குன்னு வீங்கிருச்சு, என்னால் நடக்க முடியல, ஒரு 10 அடி கூட நடக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன தீர்வுனா ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்க்கணும். அந்த எக்ஸ்ரேல எலும்பு முறிவு இருக்கான்னு பார்க்கணும். எலும்பு முறிவு இல்லை அப்படிங்கிற பட்சம் ஜவ்வு வந்து எதாவது கட்டாயிருக்கானுங்கிறதுக்காக ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் வந்து மூட்டுக்கு எடுக்கணும். காமனாக இந்த மூட்டு வந்து முட்டி தான் வரும், அதாவது முழங்கால் முட்டி, நீ ஜாயிண்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் வரும். இல்லைன்னா தோள் பட்டையில் கீழே விழும்போது கையை நீட்டிக்குவாங்க, தோள் பட்டையில் அடிபடும், தோல் மூட்டில் அடிபடும், அதுவும் ஜவ்வு வந்து கிழியும். இதுக்கு ரெண்டுக்குமே வந்து நாம் ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கணும். எக்ஸ்ரே எடுத்துட்டு எலும்பு முறிவு இல்லாத பட்சத்தில் எம்ஆர்ஐ ஸ்கேன் வந்து நீ ஜாயிண்ட்டுக்கும் ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கும் எடுத்து பார்த்தா நீ ஜாயிண்ட்டில் ஜவ்வு வந்து கட்டாயிருக்கும். சம்டைம்ஸ் அந்த ஜவ்வு என்ன ஜவ்வு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அந்த எம்ஆர்ஐ ஸ்கேனில் அதுக்கு உண்டான வைத்தியம் வந்து நம்ம ஆர்த்ரோஸ்கோபி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஒரு நுண் துளை மாதிரி ஓட்டை பண்ணி அதுக்குள்ளார லென்ஸ் உள்ளார விட்டு அதுக்கப்புறம் இன்னொரு துளை பண்ணி அந்த ஜவ்வு கட்டானதை சரி பண்ணுவோம். இது பேர் ஆர்த்ரோஸ்கோப்பின்னு சொல்கிறது. இந்த ஆர்த்ரோஸ்கோப்பி பண்ணுறதுனால அந்த ஜவ்வு வந்து சீக்கிரம் யுனைட் ஆகி வித்தின் 4 to 5 வீக்ஸில் நீங்கள் பழைய நிலைக்கு திரும்பிடலாம். 3 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் பழைய விளையாட்டு கபடி ஆகட்டும், ஃபுட்பால் ஆகட்டும், கிரிக்கெட் ஆகட்டும் எல்லாமே விளையாடலாம். இது இளம் ஜென்ரேஷனுக்கு தான் காமனாக வருது. ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸில் உள்ள மக்களுக்கு தான் இது காமனாக வரும். இதை தவிர்த்து வண்டி ஓட்டிகிட்டு போகும்போது அடிபடுறதும், படிக்கட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஸ்லிப்பாகி விழும்போது உண்டாகிற ஜவ்வு கட்டுக்கும் இது வந்து ஒரு பெரிய வைத்தியமாகும். இதுக்கு வந்து பெருசாக கிழிச்சு பண்ண தேவையில்லை. ஆர்த்ரோஸ்கோபி அப்படின்னு சொல்கிற நுண்துளை சர்ஜரியில் நம்ம பண்ணிக்கலாம். முதுகெலும்பு வலி சார், பேக் பெயின் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் இப்போ பேஷண்ட்ஸ் வந்துட்டுருக்காங்க. பேக் பெயின் காமனாக பார்த்தீங்கன்னா ஒரு மெக்கானிக்கல் பேக் பெயின். நாம் உக்காந்துட்டு இருக்க பொசிஷன் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு ஐடி இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்குலாம் முதுகு வலின்னு வராங்க. ஏன்னா உட்காந்துக்கிட்டு கம்ப்யூட்டரை பார்த்துக்கிட்டே ஒரே பொசிஷனில் உட்காந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. அவங்கள அறியாமல் முதுகு ஸ்ட்ரெயின் ஆகுது. இது மெக்கானிக்கல் பேக் பெயின்னு சொல்கிறோம். ஏன்னா முதுகு வந்து ஒரே பொசிஷனில் ஒரே இடத்துல அப்படியே உக்காந்துருக்கு. 2 மணி நேரம், 3 மணி நேரம், 4 மணி நேரம். ஒரு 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 ஊழியர் வந்து அந்த வேலையில் வந்து சுவாரஸ்யமாக வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது தன்னை அறியாமையே முதுகு வந்து ஸ்ட்ரெயின் ஆகுது. சில பேருக்கு வந்து வெயிட் எடுக்கும் போது முதுகு வலி வருது. டக்குன்னு வந்துருச்சு சார், நான் வெயிட்டை தூக்குனா முதுகில் பிடிச்ச மாதிரி இருந்தது சார், முதுகு வலி வந்துருச்சும்பாங்க. அது ஒரு வகையான பேக் பெயின். அதுக்கு வந்து காரணம் வந்து ஜவ்வு விலகி இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். That is called disc prolapse. So அது ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதுக்கு அது ஒரு காரணம் பேக் பெயினுக்கு வருது. குழந்தைங்களுக்கு பேக் பெயின் நிறையா வருது. காரணம் அவங்களோட அந்த ஸ்டடீஸுக்காக புக்ஸை தூக்கி தோலில் சுமந்துக்கிட்டே ஸ்கூலில் நடக்கிறதும் மாடிப்படி ஏறி இறங்குறதும், அதனால பேக் பெயின் வரும். ஸோ இந்த 3 வகையான பேக் பெயின். அதே மாதிரி வயதானவர்களுக்கு பேக் பெயின் காமனாக வரும். அதுக்கு காரணம் வந்து லம்பார் ஸ்பாண்டிலைட்டிஸ், அதாவது எலும்பு தேய்மானத்தினால ஏஜ் ஆகிறதுனால எலும்பு தேய்மானம் உண்டாகிறதுனால உண்டாகிற பேக் பெயின். இந்த பேக் பெயின் எல்லாமே நீங்கள் எலும்பு முறிவு மருத்துவரோ ஸ்பைன் சர்ஜனோ அவங்கள்ட்ட போய் நீங்கள் கன்சல்ட் பண்ணும்போது அவங்க எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு இது என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிப்பாங்க. சில பேருக்கு வந்து பேக் பெயினால் கால் வந்து எனக்கு தளர்ச்சி ஏற்படுதும்பாங்க. அந்த தளர்ச்சி எதனால் வருதுன்னா முதுகு எலும்பில் உள்ள ஜவ்வு டிஸ்க் ப்ரொலாப்ஸ்ன்னு சொல்கிறது அது விலகி தண்டு வளத்தை வந்து நரம்பை நசுக்கும் போது அது வலது சைட்லேயோ இல்லை இடது சைட்லேயோ உங்களுக்கு அந்த நரம்பு தளர்ச்சி ஏற்படும். அந்த நரம்பு தளர்ச்சி ஏற்படுற காரணம் வந்து டிஸ்க் ப்ரொலாப்ஸான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் ஸ்பைன் பண்ணி பார்த்தோம்னா நம்மளுக்கு தெரியும். அப்படி அது இருக்குது அப்படின்னா அந்த ஜவ்வு விலகுனதை வந்து எண்டோஸ்கோபிக் ஸ்பைன் சர்ஜரின்னு சொல்கிற மாதிரி ஒரு ஒரு சின்ன தொலை போட்டு அது வழியாக நம்ம அந்த டிஸ்க்கை வந்து எடுத்துருவோம். எடுத்துட்டா உங்களுக்கு பழைய மாதிரி கால் நரம்பு தளர்ச்சி ஏற்படாது, நீங்கள் நடக்கலாம். சில பேருக்கு வந்து ஏஜ் ஆகிறதுனால உண்டாகிறத எலும்பு வந்து ஒன்றோட ஒன்று ஸ்லிப் ஆகிடும். அது வந்து நம்ம வந்து ஸ்பாண்டிலோ லிஸ்திசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது வயசானவங்களுக்கு லம்பார் ஸ்பாண்டிலைட்டிஸ்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. எலும்பு தேய்மானமாகி ரொம்ப வெயிட்டாக இருக்கவங்களுக்கு ரொம்ப வேலை செஞ்சு அவங்கள முதுகெலும்பு தேய்மானமாகி அது ஒன்றோட ஒன்று ஸ்லிப் ஆகும். அந்த ஸ்லிப்பை வந்து தடுக்கிறதுக்கு அதுக்கு உண்டான அறுவை சிகிச்சை தேவையா இல்லை மருந்து மாத்திரைகளை சரி பண்ணிக்கலாமா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கும் எம்ஆர்ஐ எடுத்து பார்த்துட்டு அதுக்கு உண்டான வைத்தியம் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து சர்ஜரியே ஒரு காரணம்னு நான் சொல்ல மாட்டேன். சர்ஜரி இல்லாமல் முதல்ல பண்ணிவிட்டு மருந்து மாத்திரைகள் கொடுத்துட்டு பெல்ட்டு மாதிரி முதுகெலும்பில் போட்டுட்டு அதில் குறையில அப்படிங்கிற பட்சம் தான் நம்ம சர்ஜரி பற்றி சொல்கிறோம். ஸோ லம்பார் ஸ்பாண்டிலைட்டிஸில் லிஸ்திசிஸோடு வரவங்களுக்கு சர்ஜரி தேவைப்படலாம், இல்லை தேவைப்படாமல் அதே பொசிஷனில் நிற்க வச்சு நம்ம பெல்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஆனவங்களுக்கு முதுகு வலி சின்ன வயசில் தான் இது காமனாக வரும். அவங்களுக்கு ரொம்ப டிஸ்க் ஜாஸ்தி பல்ஜாகி நரம்பு தளர்ச்சி இருந்தால் அதுக்கு எண்டோஸ்கோபிக் ஸ்பைன் சர்ஜரி பண்ணி அதுக்கு சரி பண்ணிக்கலாம்.
சில பேருக்கு ஐடி இண்டஸ்ட்ரியில் வந்து மெக்கானிக்கல் பேக் பெயின் இருக்கவங்களுக்கு வந்து எம்ஆர்ஐ பார்த்துட்டு அதில் ஒன்றும் இல்லை அப்படின்னா அதுக்கு உண்டான முதுகு பயிற்சி என்ன, எப்படி பொசிஷனில் நீங்கள் உட்காரணும், ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி எந்திரிச்சு முதுகு கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணிக்கணும், காலையில் எந்திரிச்சு கீழே ஒரு சின்னதாக பாய் போட்டு அதுக்கு உண்டான முதுகு பயிற்சி செஞ்சோம்னா முதுகு வலி வராமல் தடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து முதுகு வலி வர்றதுக்கு வந்து அந்த சுமை, அந்த புக்ஸு தூக்கிட்டு போகிறத வந்து குறைச்சிக்க சொல்லி ஸ்கூலில் சொல்லி நீங்கள் அதோட வெயிட்டையும் குறைச்சிக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு எலும்பு முறி மருத்துவரை போய் பார்த்துட்டு அதுக்கு உண்டான இன்வெஸ்டிகேஷன்ஸ் எக்ஸ்ரேவோ எம்ஆர்ஐ எடுத்துகிட்டு அதுக்கு உண்டான வைத்தியம் நீங்கள் பண்ணிக்கலாம்.